பரவாயில்ல, இங்கேயும் ஆட்டோலாம் போகுது வருது.
பாத்தி அந்த பயல ஆத்தாக்காரி வந்திருக்கேன், ஒரு எட்டு திரும்பி பாக்குறானா? அப்படி என்ன வேடிக்கை கேக்குது இவனுக்கு? எலே
யா ஆத்தாடி, எம்மா நீயா? நீ எங்கம்மா இங்க?
நான் இல்லாம வேற யாரு? என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க இங்க உட்காந்துக்கிட்டு?
நான் என்ன பண்ணுவேன், அப்படியே உக்காந்துருக்கேன்.
வந்ததுல இருந்து ஒரு போனும் பண்ணல ஒண்ணும் பண்ணல. என்ன என்ன நினப்புல இருக்க நீயே?
இப்போ என்ன ஆயிப்போச்சு?
வீட்டுல இருந்து கோவிச்சுட்டு வந்தா அப்படியே இருந்துடுறது. கல்யாணம்ன்ற ஒரு பேச்சு எடுத்தா உனக்கு அவ்வளோ தலைவலி வருது, இங்க வந்து உட்காந்துக்கிட்ட.
வேண்டான்றேன், அப்புறம் நீ புடிவாதமா இருந்தீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்?
ஐயோ, உன் வயசுல இருக்க பயலுகளாம் எப்படி எப்படியெல்லாம் இருக்காங்க தெரியுமா? கையில ஒண்ணு காலில் ஒண்ணுன்னு தொத்திக்கிட்டு திரியுதுங்க குழந்தைங்க. எனக்கும் தான் ஒண்ணு இருக்குது. கல்யாணம் வேண்டாம், கல்யாணம் வேண்டாம், கல்யாணம் வேண்டாம். ஐயோ ஆண்டவனே.
ஸோ இப்போ அதுக்கு தான் அங்கேருந்து கிளம்பி வந்தியா?
உனக்கு பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன்னு உங்க அண்ணி சொன்னான். அதான் பூ பழத்தோட கிளம்பி வந்துட்டேன்.
அம்மா
அத்தை,
என்ன உன் கொழுந்தர் என்ன சொல்றாரு?
அவருக்கு என்ன, அவர் ஜாலியாக இருக்காரு, எதை பற்றியும் கவலை இல்லாமல்.
தானே எந்த கவலையும் இல்லாம இருப்பான். இவனை நினைச்சு நமக்கு தானே கவலை.
அப்படி சொல்லுங்க அத்தை. ஏன் அத்தை வாரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை?
திடீர்னு வரணும், இந்த பையன் என்ன பண்றான்னு பார்க்கணும்னு வந்தேன். பயபுல வெளியே உட்காந்துக்கிட்டு காத்து வாங்கிட்டு கிடக்குறான்.
அப்புறம் வீட்டில் என்ன புலம்பு வச்சுட்டு இருப்பான்னு நினச்சிங்களோ?
நீ என்ன நீங்க ஓட்டுறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய், நீ ஆடா மாடா உன்னை ஓட்டுறதுக்கு
பொண்ணை பார்த்து கல்யாணத்தை மூடிடான்னு சொன்னா அது கேட்க மாட்டேங்கிறான். அதை விட்டு விட்டு வெட்டி நாயனா அடிச்சுக்கிட்டு திரியுவான்.
அதெல்லாம் கிடக்கட்டும். ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணாங்களா?
போன் பண்ணாங்க. நான் தான் கொஞ்சம் ஊருக்கு போயிருக்கா அப்படிப்பா, அந்த வந்துருவாரு அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சு வச்சிருக்கேன்.
சரி சரி.
வெளியவே நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். அதான் வாங்கத்த.
வாரம்மா வாரம்மா.
அண்ணி ஒரு நிமிஷம்.
என்னப்பா?
நீ அம்மா எதுக்கு வந்திருக்கு?
எனக்கு எப்படிடா தெரியும்?
நீ ஏதோ பொண்ணுகின்னு பார்த்து வைக்கலல்ல?
ஆமாம், எனக்கு இதுதான் வேலை பாரு.
ஏன் அப்படி எதுவும் பார்த்து இது வச்சிங்கன்னு எனக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, இங்கேருந்து ஓடி போயிடுவேன். நீ
ஐயய்ய, பயம் உறுத்திக்கிட்டு இருக்காதடா, வாடா கம்முன்னு உள்ள.
அம்மா நீ பொண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் அப்படியே சொல்லாம கொள்ளாம ஓடி போயிடுவேன். இப்போ கூட இங்கே வந்தேன், அதுக்கப்புறம் எங்கிட்டு போவேன்னு தெரியாது.
சரிடா வாடா.
அவ தான் என்னை மறந்துட்டு போயிடலாம், ஆனால் அவளோட நினைவுகள் இன்னமும் என் மனசுல ஆறாத ரணமாக தான் இருக்கு.
இந்த பிள்ளை கோழி பிடிக்கிறேன் கோழி பிடிக்கிறேன்னு சொல்லி நான் அங்கிட்டு போவேன். அந்த பையன் ஒரு நாள் கையும் களமா பிடிச்சி விட்டான். என்னடி உனக்கு கோழி பிடிக்கிற கோழி பிடிக்கிறேன்னு கடைசியில் பார்த்தா தான் தெரியுது, அங்கிட்டு ஒரு பையன் நின்றுகிட்டு இருந்திருக்கான், அவன்கிட்ட தான் இந்த பிள்ளை பேசிக்கிட்டு இருந்திருக்கான்னு. ஆத்தாடி ஆத்தாடி, சும்மா விட்டான் புருஷங்காரன், அடி வெளு ரொட்டி இருக்க வேண்டியதானே. வெளிரோட்டாம இருப்பானா? அடி போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி இருக்கேன். சாத்துல சாத்துல இவ ஓடி போய் அவங்க அம்மா வீட்டில் உட்காந்துக்கிட்டு என் புருஷனை அடிக்கிறான் கொள்றான் அப்படி இப்படின்னு அவனை பத்தி கதை கதையா அடிச்சு விட்டுருக்க. அவன் என்ன இந்த குடிப்பான் அவ்வளோதான், மற்றபடி எந்த தப்பு தண்டாவும் போனதில்லை. நீ அந்த மாதிரி போனது தப்பு தானே, அதனாலதான் பிடிச்சி சாத்து சாத்துன்னு சாத்தி அவங்க ஆத்தாக்காரி இதுதான் சாக்குன்னு பிள்ளைய கூட்டிட்டு போய் அங்கே வச்சுக்கிட்டா.
தான் போல இருக்கு.
இப்போ அவங்களுக்குள்ளதான் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிள்ளை அவனோட நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பண்ணுது. இவங்க ஆத்தாக்காரியும் அதுதான் ஜாக்குன்னு பிள்ளையெல்லாம் நான் அனுப்ப மாட்டேன், அடிச்சு அடிச்சே என் பிள்ளைய கொண்டு விடுவேன் அப்படின்னு சொல்லி இவ ஒரு பக்கம் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா. என்னத்த பண்ணுவாங்களோ தெரியல. அதனாலதான் அவன் இன்னைக்கு வேலைக்கு வரல. அந்த இது வெள்ளையம்மா அம்பிட்டு சம்பாரிச்சு போடுறேன், வீட்டில் நல்லா தின்னுபிட்டு இருக்க முடியல, அப்புறம் என்ன பண்றது?
நண்டு தின்னு கொளுத்தா வலையில தங்காதுன்றதுல சரியால இருக்கு.
அது வேணா சரிதான்க்கா. என்னையெல்லாம் எடுத்துக்கங்க, என் வீட்டுக்காரரு குடிச்சே அழைப்பான், சம்பாரிச்சு 10 காசு இன்ன வரைக்கும் தந்ததில்லை. என் பையன் பாருங்க, கண்காணாத கோயம்புத்தூர்ல உக்காந்துக்கிட்டு அங்கே ராத்திரி பகலாக படிச்சுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு அவனோட காசை வச்சு அவன் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறான். எனக்கெல்லாம் என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்ப்போம். நான்லாம் அந்த மாதிரி யோசிச்சு பாருங்க, என் பையன் என்ன எவ்வளவு பெருமையாக பேசுகிறான், அந்த மாதிரி நடந்துக்கணும்.
இப்பயும் இருந்தா குடும்பம் குடும்பமா இருந்திருக்குமா?
இவ பாருங்க என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு.
என்னத்த சொல்றதுன்னு தெரியல இந்த காலத்து பிள்ளைங்களை.
விட்டு கொடுத்து போகணுங்க்கா. என்ன மாதிரிலாம் பாருங்களே, நானும் அந்த ஆளை வந்துட்டு திருத்தலான்னு பார்த்தேன், திருத்த முடியலையா, அதுக்கப்புறம் விட்டுறணும். அடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கான வாழ்க்கையை பார்க்கணும். என் பிள்ளை இப்படி அன்பா பார்க்கணும் தானே இப்போ நீ பார்க்கணும் வைக்கணும், ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு அங்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்.
நானும் அதைத்தான் இவகிட்ட சொல்றேன், வீட்டுக்காரர் குடிக்கிறாரா கொஞ்சமாவது அன்பா பேசு. அதை சொன்னா இவ மரமண்டைக்கு ஏற மாட்டேங்குது.
என் வீட்டுக்காரெல்லாம் என்னன்னா அந்த ஆளுக்கு குடின்றது பழக்கமாகி போச்சு, அது இல்லாமல் இருக்க முடியாது. அதனால அந்த ஆளெல்லாம் நான் தண்ணி தெளிச்சு விட்டுட்டேன். அந்த ஆள் எனக்கு என்னத்தை சேர்த்து வச்சிருக்கான், நான் என்னத்தை பண்ணுறதுக்கு? ஒன்றும் கிடையாது. ஆனால் உன் வீட்டுக்காரெல்லாம் அப்படியா, உன்னை தங்க தங்கமாக தாங்குறான், உனக்கொசரம் அவங்க அப்பா அம்மாவையே விட்டுவிட்டு வந்தான். சரி அதெல்லாம் விடு, அவங்க குடும்பத்தை என்னைக்காவது ஒரு நாள் நீ பார்த்துருப்பியா சொல்லு நீ?
அதை எதுக்குமா நீ இப்ப பேசுற? அதெல்லாம் அவளுக்கு சொன்னா உரைச்சிரும்.
இல்லை மல்லிகா, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு உனக்கு ஒரு கஷ்டம்னு உன் நாத்தனார் தான் ஓடி வந்திருக்கா. இதுவே வேற ஒருத்தவங்களா இருந்தால் வருவாங்களா? அவங்க பிள்ளைங்களாம் அன்னைக்கு உன் வீட்டுக்கு வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஆசையாக குதிச்சதுக்கே அந்த பிள்ளைங்களை அப்படி பேசினேன். ஆனால் நீ விரட்டி விரட்டி இது பண்ணாலும் உனக்கொசரம் அவங்க ஓடி வர்றதா இருக்கட்டும், உன் வீட்டு விசேஷம்னு ஜாமான் எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், நம்ம கூட அந்த மாதிரிலாம் போய் பண்ண மாட்டோம். ஒருத்தர் சீன்னு சொன்னால் அந்த வீட்டு வாசப்படி போக மாட்டோம். ஆனால் நீ விரட்டுனால அவங்க உனக்காக வந்து எல்லாம் செய்யறாங்கல்ல. நீ தான் விட்டு கொடுத்து போகணும், நீ தான் பெரிய மனுஷி. நீ ஏன் புடிவாதம் பண்ணா எப்படி? ஒரு காலத்தில் நீ எப்படி இருந்த மல்லிகா, இன்னைக்கு நீ எப்படி இருக்க, நீ ஏன் யோசிச்சு பாரு கொஞ்சம்.
நம்மளாம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லம்மா, நம்ம சொன்னா யாருங்க கேட்கறா?
இல்லை மல்லிகா, உன் மாமியார் உனக்கு செய்யலை, உன் மாமனார் உனக்கு செய்யலை, என் நாத்தனார் என்னை பார்க்கல, அப்படி இப்படின்னு நீ 1008 சொன்னாலும் சண்டையில் 1000 பேச்சு வந்தாலும் உனக்கு ஒரு கஷ்டம்னா உனக்கு அவங்களுக்கு தான் துடிக்கும். ஆனால் அதை ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. ஏன்னா உன் அம்மாவும் தனி ஆள், அதெல்லாம் என்ன எந்த நேரத்தில் என்னன்னு கூட சொல்ல முடியாது. அது எத்தனை நாளைக்கு உன்னைய தாங்கும்? இன்னைக்கு ஒரு கஷ்டம்னோடனே அவங்க தான் உன்னைய பார்க்குறாங்க வைக்கிறாங்க, கொஞ்சமாவது விட்டு கொடுத்துக்கோ.
இதை விடு, உன் வீடு பால் காய்ச்சும் போது உங்க அம்மா கிட்ட காசே இல்லை. காசு எங்கிட்ட இருந்து வந்துச்சு?
சாந்தி,
நீ கம்முன்னு இருக்க. உன் பிள்ளைக்கு தெரியணும்ல, எதுவுமே தெரியாம மறைச்சி மறைச்சி வைக்கவும் தானே அவளுக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது. இங்க பாரு, உன் வீடு பால் காய்ச்சறதுக்கு உங்க அம்மா ஒன்றும் 50,000 ரூபாய் கொண்டு வந்து கொடுக்கல. உங்க அம்மா கிட்ட காசும் இல்லை. உங்க அம்மா முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கேட்டு பார்த்துச்சு, 10 ரூபாய் யாரும் தரமாட்டேன்ட்டாங்க உனக்குன்றதுக்கோசரம். ஆனால் உங்க அத்தையும் உங்க மாமாவும் தான் நீ உன் பிள்ளை இங்கே வந்து இந்த டைமில் 50,000 காசை கொடுத்துட்டு போனாங்க.
என்னது எங்க அவங்க கொடுத்தாங்களா?
வேற யார் கொடுப்பாங்க? அவங்க தான் கொடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் நீ பால் காய்ச்சும் போது ஒருத்தரும் உன்னை சீண்டாமல் இருந்தாங்களே, அதுக்கு காரணம் என்ன? நீ அடுத்தவங்க கிட்ட நடந்துக்கிற விதம் தான். அதனால தான் அவங்க நீ கஷ்டப்பட்டு எங்கிட்ட நின்றக்கூடாதுன்னு 50,000 ரொக்கத்தை கொண்டு வந்து நீட்டினாங்க தெரியுமா?
விடு விடு, அதெல்லாம் சொன்னா அவளுக்கு என்ன புரியவா போகுது? தான் பிடிச்ச மெழுகு மூணு காலம் நினைப்பா, அவளுக்கு எதுவும் புரியாது விடுமா.
ஒரே ஒரு விஷயந்தான் மல்லிகா, நாளை பின்ன அடித்தாலும் பிடிச்சாலும் நம்ம சொந்தம்தான் நமக்கு வந்து நிற்கும். ஊரில் உள்ளவங்க யாரும் வரமாட்டாங்க. ஏன் நம்ம பழகுற பழக்கம் கூட நமக்கு ஒரு கஷ்டம்னா ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் வருவாங்க, அதுக்கப்புறம் யாரும் வரமாட்டாங்க. நல்லதோ கெட்டதோ அவங்களோட உண்டி வாழ். அவங்க என்ன சொத்து என்ன வேறவங்களுக்கு சேர்த்து வைக்கிறாங்க, நாளை பின்ன உங்களுக்கு தான் வந்து சேரும். அப்படி இருக்கும்போது எதுக்கு பிடிவாதம்?
புத்தி உள்ள புள்ள பொழைச்சிக்கும், நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அவங்களுக்கு ஒவ்வொரு டைமும் கிளிப்புள்ள மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா?
சரி விடுங்க, என்ன பண்ண முடியும்.
இவளோட கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க. ஆனால் அதெல்லாம் அவளுக்கு புரியாது.
இப்போ கூட உன் மாமனார் வீட்டில் நீங்கள் ரெண்டு பேரும் கடை வாங்கி கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லி நாளைக்கு உன் பிள்ளை வயசுக்கு வந்துருச்சுன்னா நகை போடணும்னு சொல்லி இப்பயே 5 பவுன் சேர்த்து வச்சிருக்காங்க தெரியுமா? நீ அவங்கள பேசினாலும் என்ன பண்ணாலும் நாளை பின்ன நீ வெளியே போனீன்னா ராசம்மாவோட மருமகன் தான் சொல்லுவாங்க, சரியா? என்னமோ நீ இது பண்ணிக்கிட்டு இருக்காம ஒண்டி வாழு, சும்மா ஒண்டி குரங்கா இருக்காம. இப்போ கூட அவங்க பையன் குடிச்சிட்டு ஆடினாலும் அவங்க என்ன அவங்க பையனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் மருமவ தான் முக்கியம், என் மருமவளுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு அவங்க பண்ணுறாங்க. உன் நாத்தனார் என் அண்ணனை திருத்தியாவது நான் அனுப்புறேன்னு சொல்லிட்டு அவ புள்ள கூட்டிகிட்டு போயிருக்கா. இந்த மாதிரி யார் செய்வா? புரிஞ்சுக்கம்மா, நீ தான் அந்த குடும்பத்தில் உங்கள் மாமனார் மாமியாருக்கு அப்புறம் அவங்களுக்கு அப்புறம் நீ தான் எல்லாம் நல்லது கெட்டதும் பார்க்கணும். நீ ஏன் இது பண்ணால் எப்படி? தெளிவாக நடந்துக்க, புத்தி உள்ள பிள்ளையா பொழைச்சிக்க.
மணி ஆகி போச்சு, சாப்பிடுங்க.
நீ கொடுக்குற சோறெல்லாம் மனுஷன் திம்பானா?
மனுஷன் திங்க வேணாம், நீங்க சாப்பிடுங்க.
என்னை பார்த்தா என்ன பைத்தியக்காரமே இருக்கா?
நான் ஒன்றும் அப்படி சொல்லலை.
பாரு, உன்கிட்ட நான் பேசவே இல்லை, தயவு செஞ்சு அங்கிட்டு போயிரு.
நீங்க என்கிட்ட பேசாதீங்க, ஆனா நான் உங்ககிட்ட தான் பேசுவேன்.
பாருடி, உனக்கு அம்புட்டு தான் மரியாதை, ஒழுங்கா போயிரு. கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத, அரைஞ்சு போடுவேன் அப்புறம்.
அடிங்க அடிங்க அடிங்கங்க, எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவேன், என்ன பண்ணாலும் தாங்குவேன், விரட்டி விட்டாலும் தாங்குவேன், உதச்சு அனுப்புனாலும் தாங்குவேன்.
என்ன பார்க்க பார்க்க போடி எங்கிட்டு.
போக முடியாது. என்ன பண்ணுவீங்க?
பயலுகளை சொல்லணும், எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி எல்லாரும் இவளை இரு இருன்னு வச்சுட்டானுங்க. அவனுங்கள
அவங்கள என்ன பண்ண போறீங்க?
எங்கிட்டு திரும்ப நாடு வந்து வந்து நிக்கிறாப்பா. ஏதோ என் பிள்ளைங்களுக்கு செஞ்சு வச்சுட்டா போல இருக்கு. அதுதான் அவங்க எல்லாம் இவ ஊதுற மகுடிக்கு இணையா பாம்பு மாதிரி ஆடிக்கிட்டு கிடக்குறானுங்க.
ஐயோ, அந்த அளவுக்குலாம் நான் ஒன்றும் பண்ணலையே. அப்படி எதுவும் பண்ணணுமோ?
பாருடி, கம்முனு பொயிரு, சிரிக்காத சிரிக்காத சொல்லிட்டேன்.
அப்படிதான் சிரிப்பேன். என்ன பண்ணுவீங்க?
ஓ இங்க பாரு, நான் கத்தி விடுவேன், கம்முனு பொயிரு.
கத்துங்க.
இவகிட்டலாம் எங்கிட்டு திரும்பினாலும் இவ தான் வந்து நிக்கிறான். பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
இந்த பைத்தியக்காரியை விரட்டினாலும் சரி துரத்தினாலும் சரி, நீங்க எங்கிட்டு சுத்தினாலும் இந்த நாலு செவத்துக்குள்ள நான் தான் இருப்பேன்.
அப்படியா? நீ தூங்குற நேரத்துல அப்படியே ஓடி போயிருவேன் பாத்துக்க.
எங்க ஓடுவீங்க? எங்க ஓடுவீங்க? வீட்டுக்கு தானே ஓடுவீங்க. அங்கேயே நான் தான் இருப்பேன்.
ஏண்டி நான் அவ்வளவு வெறுத்து உன்னை ஒதுக்குறேனே, அப்ப கூட வந்து வந்து நிக்கிறேன். உனக்கெல்லாம் சுவானையே இல்லையா?
அதெல்லாம் இல்லைங்க.
ஐயோ மண்டைக்கு ஏறுதுடி, எனக்கு இதுவே ப்ரெஷர் தூக்கிரும் போல இருக்கு. கம்முனு போடி அங்கிட்டு.
போகணும்னா உங்க கூட தான் போவேன், வேற யாரோடையும் போக மாட்டேன்.
இங்க பாரு, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உன்னை ஏற்கனவே நான் தலை முழுகிட்டேன்.
நீங்க தானே முழுங்குனீங்க, நான் உங்களை முழுகல.
ஐயோ ராமா, இவகிட்ட இருந்து காப்பாத்து.
எந்த ராமரும் உங்களை என்கிட்ட இருந்து காப்பாற்ற முடியாது. ஏன்னா நம்மளோட கல்யாணம் சொர்க்கத்திலே நிச்சயம் பண்ணதாச்சே.
ஏண்டி ஏண்டி வயசான கிழவி மாதிரி ஏடி பேசிட்டு இருக்க? ஏதோ கோமாளி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. என்ன லவ் நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ?
60 ஆயிடுச்சு, மணி விழ முடிஞ்சிருச்சு, ஆனாலும் லவ் ஜோடி தான்.
ஆமா லவ் ஜோடி அடிச்சுட்டு போடுவேன், போடி எங்கிட்டு.
யோ சும்மா போனா எங்க போவேன்? ஆ ஒழுங்கா சாப்பிடு.
ஏய் கம்முன்னு போன்னு சொன்னேன்.
அப்பெல்லாம் போக மாட்டேன் உன்னைய விட்டு. ஆ இப்போ என்ன? அப்பெல்லாம் உன்னைய அத்தான்னு கூப்பிட்டா ரொம்ப பிடிக்கும்ல உனக்கு. கூப்பிடட்டுமா? சொல்லு. சொல்லியா? அத்தான்னு கூப்பிட்டா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, சொல்லு. யோ அத்தான் சொல்லியா? யோ சொல்லுன்னு சொல்றேன், அங்கிட்டு முகத்தை திருப்பிக்கிட்டு இருக்க. ஓ அங்கிட்டு திரும்பி எது சிரிச்சுக்கிட்டு இருக்கியோ? இந்த வரைக்கும் இங்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ என்ன?
பாரு கடுப்பேத்தாத, கம்முன்னு போயிரு. எதுல எதுல விளையாடணும்னு ஒரு விவஸ்தை இல்லாம போய்கிட்டு இருக்கு உனக்கு. கிளவி மாதிரி நடந்துக்க, சும்மா இந்த நடிச்சுக்கிட்டு தெரியாத என்கிட்ட.
அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான்.
ஒரு லூசு கிளவி, இவளுக்கு அறிவுன்றதே இல்லை.
ஓ அத்தான், சின்ன வயசுல கல்யாணம் ஆன புதுசுல எல்லாம் அத்தான் அத்தான்னு கூப்பிடு கூப்பிடுன்னு எத்தனை தடவை சொல்லுவேன். ஆனா நான் கூப்பிட மாட்டேன்னு சொல்லுவேன். ஆனா இப்போ நான் கூப்பிடுறேன், ஆனா ஓவரா பிகவ் பண்ணிட்டு தெரியற நீ. யோ சாப்பிடியா?
என்கிட்ட வச்சுட்டு போ, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஓவரா தான் சீன் போட்டுட்டு இருப்ப. இரு வரேன் இப்ப. சாப்பிடு.
நான் சொல்றேன்ல.
நான் வேணும்னு சொல்றேன்ல, சாப்பிடு. ஐயோ முத்து கொட்டிற போது நல்லா மென்று சாப்பிடு, அப்பதான் சீக்கிரம் ஜீரணமாகும். வயசாகி போச்சு, அப்படியே முணுங்காத.
அதெல்லாம் எனக்கு தெரியும், உன் வேலையை பாரு.
என் வேலையை உன்னை பார்க்கறது தான்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, ஜெயில கடந்து கடந்து புத்தி மழுங்கி போயிருச்சு போல இருக்கு.
ஆமையா மழுங்கி தான் போச்சு உன் நினப்பால.
கருத்த மச்சான் கள்ளத்தனம் எதுக்கு மச்சான்?
கம்முன்னு போய் கடுப்பேத்தாம.
ஏய் சிரிக்கிறதானே?
எவரு கம்முன்னு போன்னு சொன்னேன்.
யோ சிரிச்சுட்டையா? ஏன் நடிக்கிற?
சரி, நீ வந்து பாத்தியா?
ஐயோ இவர் சிரிக்காம தான் அப்படியே மீச முடியாது அப்படியே நின்றுக்கிட்டு நிக்கிது பாரு.
எவரு நான் ஒன்னும் சிரிக்கல, கம்முன்னு போ.
ரொம்ப நடிக்காதயா, சிரிச்சிட்டேன் சரியா? நடிச்சிட்டு திரிவ.
பாரு, சோறை கொடு, நான் சாப்பிட்றேன், பசிக்குது.
அவ்வளோதானே? என் கையாலே என் புருஷனுக்கு ஊட்டி விடுறேன்.
நான்லாம் உன் புருஷன் கிடையாது.
ஆமா, என் புருஷன் கிடையாது, என்னோட அரசன்.
போடி கிளவி,
போய கிழவா,
போடி போடி கிளவி.
போடா என் கிழவா.
யாரு
இங்க பாரு,
ஏன்டி இப்படி தொல்லை பண்ற என்னைய? கம்முன்னு விட மாட்டியா நீ?
நீ ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற?
யாரு நீ பண்ணுனதெல்லாம் மறக்க முடியுமாடி?
யோ விடியா, உன் கூட இனிமே இருக்க காலத்தையாவது சந்தோஷமா கழிக்கணும்னு நினைக்கிறேன்யா. ஏன்யா என்னை வெறுத்து ஒதுக்குற? நீ வெறுத்து ஒதுக்குனாலும் உன்னைதான் தேடிக்கிட்டு வருவேன், புரிஞ்சுக்கையா.
உனக்கே தெரியும்டி உன்னை எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு. ஆனா அதை நீ தாண்டி புரிஞ்சுக்கவே இல்லை. ஆனா இப்ப நீ வந்து என்னை விரட்டி விரட்டி வர ஏத்துக்கு மனசு வர மாட்டேங்குதுடி. பிள்ளைங்க நம்மள என்ன நினைப்பாங்கன்னு. வாழ வேண்டிய வயசு எல்லாமே போச்சுடி. இனிமே என்னடி இருக்கு வாழ்றதுக்கு?
இங்க பாரியா, எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லாத, இனிமே தான் நமக்கு ஆரம்பிக்குது. வயசு இருக்க காலத்துல ஒண்ணு மண்ண பிணைஞ்சுக்கிட்டு வாழ்றது வாழ்க்கை இல்லையா? இந்த வயசான காலத்துல நீ என்னை புரிஞ்சுக்கிட்டு நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டது அதுதான் என் வாழ்க்கை. இத்தனை நாள் முடிஞ்சது முடிஞ்சிட்டு போட்டியா, ஆனால் இனிமே நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேயா. தப்பு பண்ணும்போதெல்லாம் தெரியாம பண்ணிட்டேயா, ஆனால் நீ என்னை வெறுத்து ஒதுக்கும் போது தான் நான் பண்ணின தப்பெல்லாமே எனக்கு புரிஞ்சுதியா. இனிமே நான் எந்த தப்பு பண்ண மாட்டேயா. இனி பண்ற அளவுக்கு என் உடம்புல தெம்பு இல்லையா, என்னை மன்னிச்சிரியா.
சரி, ஒண்ணும் இல்லை, எல்லாம் முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும், விடு.
உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் எவ்வளோ துடிச்சு போனேன்னு தெரியுமா? உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உயிரே வந்துச்சு.
எனக்கு மட்டும் என்ன, உன்னை பார்க்கும்போது மனசுல மட்டும் சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா பிள்ளைங்க தப்பா எடுத்து வாங்கன்னு தான் கோவத்தை மட்டுமே காட்டிக்கிட்டு இருந்தேன். விடுடி, எல்லாம் முடிஞ்சுட்டு போட்டோம்.
சாப்பிடியா, சாப்பிடு. நம்ம குடும்பத்துக்கு பிடிச்ச எல்லா கரகமும் இதோட ஒளிஞ்சுதான் இருக்கட்டியா. இனிமே நம்ம குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா வாழ்வோயா, சந்தோஷமா வாழ்வோம்.
ஏய் பூமாரி, நீ பாட்டுக்கு ஒர்க்கை பார்த்துட்டு இருக்க. நம்ம முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லிடு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாருமே நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். ஒரு முக்கியமான விஷயம் தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு வந்தேன்.
எல்லாருமே என்னை வந்து மன்னிச்சிடுங்க. எதுக்குன்னா இப்போ கொஞ்ச நாளாவே நம்ம வந்துட்டு ரெகுலராக வீடியோ போட முடியல, அதுவும் கரெக்ட் டைமுக்கு வீடியோ போட முடியலன்னு பல பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா. அதுக்கு முக்கியமான ரீசன் வந்து வீட்டில் வந்து எங்கள் பாட்டி ஒருத்தவங்க ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க, என் கணவரோட பாட்டி. ஸோ அவங்க சீரியஸாக இருக்கிறதுனால இப்போ அப்போ இப்போ அப்போன்னு சரி நிறைய பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்ததுனால என்னால் ரெகுலராக வீடியோ போட முடியல. அவங்க இன்றைக்கி சடனாக வந்துட்டு தவறிட்டாங்க. ஸோ நாங்கள் அதனால் வந்துட்டு ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது, சில கடமைகள்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. அதனால் வீடியோஸ் போடுறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் தாமதமாகும். எத்தனை நாள் ஆகும்னு தெரியல, ஒரு 2-3 டேஸ் ஆகுது ஆகும்னு நினைக்கிறேன். வீடியோலாம் போடுறதுக்கு எனக்கு டைம் இருக்காது. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு டைம் எதுவும் கிடச்சிதுன்னா ஏதாவது அப்லோட் பண்ணுறேன். அப்படி இல்லாத சமயத்தில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 2-3 டேஸ் ஆகிடும். ஸோ புரிஞ்சுக்கோங்க. அதை இன்ஃபார்ம் பண்ணணும்னு தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதுக்காக மன்னிச்சிடுங்க. இந்த கடமைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெகுலராக நம்ம வீடியோ கொடுக்கலாம். ஓகேங்களா? Bye guys, see you soon.